இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur ப ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். கொலை செய்வது நல்லதா கெட்டதா என்ற ஒரு கேள்வியை வள்ளுவ பெருந்தகைக்கு முன்னால் வைக்கிறார்கள். மானிட சமூகம் பண்புகளினுடைய வளர்ச்சியால், நாகரீக முதிர்ச்சியால் உயர்ந்து விளங்கக்கூடிய ஒரு இனம் இந்த மாந்த இனம். இதிலே கொலை செய்வது என்பது கொடுமையான ஒரு செயல், அது தவறுதான். ஆனால் எல்லா இடங்களிலும் அது தவறா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. வள்ளுவர் பேசுகின்றார், ஒரு அரசு நல்லரசாக இருக்க வேண்டுமென்றால், ஒரு ஆட்சியாளன் மிகச்சிறந்த ஆட்சியாளனாக விளங்க வேண்டும் என்று சொன்னால், அவன் நல்லவர்களை பாதுகாத்தல் என்பதோடு நின்றுவிடக்கூடாது. பகைவர்களையும் தீயவர்களையும் அழித்தல் என்ற செயலை செய்ய வேண்டும். ஊரிலே இருக்கக்கூடிய மக்களை, நாட்டிலே வாழக்கூடிய மக்களை கொலை செய்யக்கூடிய ஒரு கொடியவன் இருக்கிறான். அவனை தண்டித்தல், அவனை கொன்று விடுதல் தவறல்ல. மக்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒருவனை, ஒரு தீவிரவாதியை, ஒரு பயங்கரவாதியை, பொதுமக்களுக்கும் பொது சொத்துக்கும் நாசத்தை விளைவிக்கக்கூடிய ஒருவனை கொன்றாலும் தவறில்லை. அவன் செய்வதும் கொலை, அவனை பிடித்து இந்த ஆட்சியாளன் செய்வதும் கொலை என்று நாம் பொதுமைப்படுத்திவிடக்கூடாது. வாழுகின்ற மக்களை வீணாக சாகடிக்கக்கூடிய ஒருவனையும், அப்படி குற்றமிழைத்த ஒருவனை பிடித்து மக்களுக்காக நாட்டுக்காக அவன் உயிரை எடுக்கக்கூடிய ஆட்சியாளனையும் ஒரு தட்டிலே வைத்து, ஒரு தராசிலே வைத்து அளவிடக்கூடாது. எப்படி? உணவுக்காக நாம் விளைநிலங்களிலே பயிர்களை விளைவிக்கிறோம். நாம் விதைக்கக்கூடிய விதை மட்டுமல்ல, நாம் விதைக்காத விதையும் அங்கே முளைத்து வருகின்றது. அதை நாம் களை என்று கூறுகின்றோம்.
உணவுப் பொருளை தருவதற்காக நாம் பயிரிட்ட நிலத்தில் அந்த உணவுப் பயிரை தவிர வளரக்கூடிய மற்ற பயிர்கள் களைகள். இதுவும் தாவரம்தான், அதுவும் தாவரம்தான் என்று நாம் பேசிவிடக்கூடாது. நம்முடைய நோக்கம் நமக்கு தேவையாக நமக்கு பயன்படக்கூடிய உணவு தானியம், அதை விளைவித்து தரக்கூடிய பயிர்தான் நமக்கு தேவை. அதிலே கலந்து வளர்ந்து வரக்கூடிய களைகளை என்ன செய்ய வேண்டும்? அன்பும் கருணையும் கொண்டு அப்படியே விட்டுவிட வேண்டுமா? ஒரு உழவனுக்கு 5 கடமைகள் மிக முக்கியம். ஏர் உழுது பயிர் விளைவித்தல், அந்த பயிர் நன்றாக வளர்வதற்காக எரு விடுதல், கலந்துள்ள மற்ற களைகளை பறித்து எறிதல், தேவையான அளவு நீர் பாய்ச்சி நன்றாக வளரச் செய்தல், விதைத்து வளர்ந்தவை வீடு வந்து சேருகின்ற வரையில் பொறுப்பாக கவனமாக பாதுகாத்தல். இந்த 5 முக்கிய தொழில்களில் களை பிடுங்குதல் அல்லது களை பறித்தல் என்பது மிக முக்கியமானது. களை பறித்தல் என்றால் வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் அந்த செடிகளை. நல்ல பயிர்களுக்கு நடுவிலே நாசம் செய்யக்கூடிய, தீங்கு விளைவிக்கக்கூடிய களைகள் கலந்துவிட்டால் அது எப்படி அந்த தானியங்களோடு கலந்து தன்னை தானே பெருக்கிக் கொண்டு நம்முடைய நோக்கத்துக்கு எதிராக அமையுமோ, அதை போல நாட்டு மக்களிடையே சில தீவிரவாதிகளும் பயங்கரவாதிகளும் கலந்திருப்பார்கள். அவர்களை கண்டறிந்து தண்டிப்பது என்பது தவறாகாது. பயிர்களுக்கு நடுவே வளர்ந்திருக்கக்கூடிய களைகளை பறித்து எறிவதைப் போல அப்படி எறிவது சரியான நியாயமான செய்ய வேண்டிய செயல் என்பதைப் போல மக்களுக்கு துன்பம் செய்யக்கூடிய, கொலை போன்ற கொடுமைகளை நிகழ்த்தக்கூடிய பாவிகளை கண்டறிந்து தண்டிப்பது ஒரு அரசனுக்குரிய முக்கிய கடமை. அது மட்டுமல்ல, அவ்வாறு நடப்பதுதான் செங்கோன்மை ஆகும் என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகின்றார். கொலையில் கொடியாரை வேந்து ஒறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனொடு நேர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.